ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kaadaigravy பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா க்ளீன் பண்ணி காடை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதோடு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, சோம்பு, மல்லி, வரமிளகாய், பட்டை கிராம்பு, ஜீரகம் இதெல்லாம் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே வந்து நம்ம வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதோட தக்காளி மட்டும் நம்ம கொஞ்சம் சேர்த்து அடிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம kaadaigravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை வந்து madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், நம்ம வறுத்து அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இதோட பெசரி காடையில் பெசரி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் அடித்து வச்சுருக்கோம், தக்காளி எடுத்திருக்கோம் பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி, சோம்பு, கசகசா எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே காடை வறுத்தாதே எண்ணெயை தான் ஊற்றிருக்கேன். இப்போ தான் வறுத்தோம், அதை ஊற்றிருக்கோம், எண்ணெயை வேஸ்ட் ஆக்காமல். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. இது நல்லா வதங்க விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வதக்கிக்குவோம். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பீஸை சேர்த்துக்குவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காடை கிரேவியும் காடை ஃப்ரையும் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சண்டேயோட நம்மளை நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதுதான். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க காடை பீஸ் எடுத்து, கிளறி வச்சுருக்க காடை பீஸ் எடுத்து இதில் போடுறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், இப்போ தேவைக்கு வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். தண்ணி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா வெந்து எண்ணெய் பிரியணும். உப்பு இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கு எடுத்து நம்ம போட்டுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேகட்டும். இப்போது நம்மளோட காடை கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், காடை கிரேவி. நம்ம காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.